தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தமாகா நிர்வாகி இல்ல திருமண விழாவில் அக்கட்சியின் தலைவர் வாசன் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பாரத பிரதமர் அவர்கள் ராமர் கோயில் திறப்பது தொடர்பாக தென் மாநிலங்களிலே அவைகள் சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு செல்வது என்பது அவர்களது தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் எடுத்து காட்டுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க அந்த நிகழ்ச்சிக்கு, விழாவுக்கு எனக்கு பத்திரிகை வந்திருப்பதை மிகுந்த மரியாதையாக கருதுகிறேன். இருபத்தி இரண்டாம் தேதி அன்று ராமர் ஆசீர்வாதத்தோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில நான்கு திருமணங்கள் நடைபெற இருக்கிறது. இரண்டு கிரகப்பிரவேசங்கள், மூன்று வரவேற்பு நடைபெற இருக்கிறது. பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் போது நான் கோயிலுக்கு செல்ல இருக்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் தமாகா ஆதரவு தருகிறது. இந்தியா உலகிலேயே நூற்றி நாற்பது கோடி கொண்ட ஜனத்தொகை கொண்ட நாடு. நமக்கு வளர்ச்சி தேவை, சாதாரண மக்கள் உயர வேண்டும், அதற்கு பொருளாதாரம் தேவை. ஐந்து வருடத்திற்கு ஒரு தேர்தல் என்றால் பல லட்சம் கோடி ரூபாயை நம்மால் மிச்சப்படுத்த முடியும். நாட்டு வளர்ச்சிக்கு அதை நம்மால் உபயோகிக்க முடியும். இரண்டு, அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமென்றால் தங்கு தடையின்றி தாமதமின்றி குறுக்கே எந்த தேர்தலும் இல்லாமல் அதை முறையே சரியே நிறைவேற்றக்கூடிய நிலை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி இருந்தால் நடைபெறும், மக்களுக்கு நன்மை பயக்கும். இல்லை என்றால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நிலை தமிழகத்தின் போல் ஏற்படும். மூன்று, ஐந்து வருட தேர்தல் ஒரு முறை என்றால் ஒவ்வொருவருக்கு இடையே இருக்கின்ற கசப்புணர்வு, கோபம், தாபமெல்லாம் உயரக்கூடிய ஒரு நிலை. இது மூன்றும் மிக முக்கியமானது. இதன் அடிப்படையிலேயே நாங்கள் இதனை ஆதரிக்கிறோம்.